நிகழ்ச்சியில் பிரபல நகைச்சுவை நடிகர் தாடி பாலாஜியுடைய மனைவி நித்யா அவர்கள் வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் சார்.
வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
சும்மா காத்து வாங்கலாம்.
எது கலவர பூமியில காத்து வாங்க வந்தீங்களா?
நித்யான்னு சொல்லியிருந்தீங்கனாலே எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்திருக்கும்.
நித்யானா யாருக்குமே தெரியாது. நகைச்சுவை நடிகர் தாடி பாலாஜியுடைய மனைவி தான் ஊர் உலகத்துக்குமே தெரியும்.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா?
இனிமே இப்போ நீங்க பிஜேபி போறீங்களே, அங்க போனோடனே நீங்க எப்படியும் ப்ராப்ளம் ஆயிடுவீங்க.
Is it?
தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரோ இல்ல ஆளுநரோ இல்ல எம்பியோ இல்ல அமைச்சரோ ஏதோ
வாய் முகூர்த்தம் அப்படியே பலிக்கிட்டோம்னு ஆசைப்படுறேன்.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
நீங்க போனவனையே உங்களை பார்த்தவனையே ஓகேனா அவங்க உடனே போஸ்டிங்.
நம்ம டேலண்ட் எல்லாம் பார்த்துட்டு அனலைஸ் பண்ணி
அது என்ன டேலண்ட்னு நம்ம அப்புறம் பேசலாம்.
மாட்டிக்க.
என்ன மாப்ள இது? கேப்பா
போடு, நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும்.
இப்போ நீங்க ரொம்ப ப்ராப்ளமா இருக்கீங்க வீடியோ மூலமாக.
ஆமா, என்ன பண்ணுங்கிற பூரா வீடியோல படமா எடுத்தாச்சு, வர்ற பொங்கலுக்கு ரிலீஸ்
இல்லைங்களா? இரவு நேரத்துல யாருக்கும் தெரியாம போயிட்டு ஒரு காரை வந்து உடைச்சிருக்கீங்க. அந்த சிசிடிவி காட்சி வெளியே வந்திருக்கு. அழுகுறீங்களா சிரிக்கிறீங்களா?
நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
தெரியலையப்பா.
அதுக்கான வீடியோ ஃபுட்டேஜ் எங்க இருக்குன்னு நான் கேக்குறேன்.
எங்கிட்ட இருக்கேன்
காட்டுங்களேன்.
என்ன பங்கு?
மாட்டிக்கிட்ட பங்கு. திருடின படத்தையே காட்டிட்டாரு.
இந்த முறை உங்க வீடியோ பார்க்குறேன், அடுத்த முறை பாஜக வீடியோ பார்க்கலாம் சேர்ந்து.
கண்டிப்பா கண்டிப்பா.
பல்லே ஆலியா, நீ வியாபாரமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
தம்பி
பண்ணு பண்ணு.
நீங்க பண்ணல, ஆனா கோடு போட்டாச்சு, கோடு போட்டு கம்ப்ளைண்ட் போயாச்சு. நீங்க அங்க போனீங்க, காவல்துறை அதிகாரிகள் கூப்பிட்டாங்க, விசாரிச்சாங்க. நீங்க இல்ல இல்ல நீங்க சொல்ல, அவங்க அவங்க தான் பண்ணாங்க அழுத்தம் திருத்தமா அவங்க சொல்ல, கடைசியில நீங்க வருத்தம் தெரிவிச்சீங்க.
நான் அப்பாலஜைஸ் கேட்டேன்.
என்ன பாக்குற? துப்புறானேனா உன்னை மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
மன்னிப்பு கேட்டீங்களா இல்லையா எதுவும் எனக்கு தெரியாது, ஜஸ்ட் போட்டு வாங்கினேன், நீங்க சொல்லிட்டீங்க.
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது.
அப்படின்னா
கிவ் அண்ட் டேக் பாலிசி.
என்ன இளவு பாலிசோ?
இப்போ பிஜேபியில் சேரணும்னு முடிவு பண்ணீங்களே, அந்த ஸ்டேஷனில் உட்காரும் போது யோசிச்சிங்களா?
இல்லையே, ரொம்ப நாளாவே எனக்கு ஆசை.
இதுக்கு நீ கேரளாவுக்கு லாரியில அடிமாடா போயிருக்கலாம்டா.
பிஜேபி ஏன் பிடிக்கும்?
பிஜேபி ஏன் பிடிக்கும்னா அதோட மனித நேயம் அப்படி சொல்லுவாங்கல்ல.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
இப்போ அண்ணாமலை என்ன பிடிச்சிருக்கு?
அண்ணாமலை சார் ரொம்ப straight forward and also like எந்த இடத்துல என்ன மிஸ்டேக் வருதோ அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை பாயிண்ட் அவுட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம he is an educated person.
மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
அண்ணாமலை பாஜக முழுமையாக கண்காணித்து வழி நடத்துகிறாரு. வீடியோ ஆடியோலாம் பிடிச்சி பாஜக எப்படி போகணும், யார் எந்த தவறு செஞ்சாலும் சுட்டி காட்டி அதை சரி பண்ணுறாரு.
ஏன்பா அவ உங்ககிட்ட கேட்டாளா?
கட்சியில் இருக்கக்கூடியவங்கள அவதூறாக பேசுவாங்க, வன்முறையாக பேசுவாங்க, பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுக்கு ஆளாகாங்க. அவங்கள யாருமே கட்சியிலேருந்து நீக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இன்னும் ப்ரொமோஷன் கொடுத்து மேற்பதிவு கொடுத்து அழகு பார்ப்பாங்க.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச. உங்களுக்கெல்லாம் 10 பைசா பிரயோஜனம் கிடையாதுடா.
ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா வச்சிருக்கீங்களா?
இருக்கு. அலிஷா அப்துல்லா இப்போதான் பாஜகவில் போனாங்க. போனவுடனே அவங்களே வெளியே வந்து சொன்னாங்க,
என்ன என்ன தேடுறாங்க? இதான் இங்க இருக்க பார்த்தா என்ன குல சொல்ல பாக்குறாங்க? நடக்காதா? நான் இங்க இல்ல. ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே.
நீங்க ஜிம்க்கு வந்து ஷார்ட்ஸ் போடக்கூடாது, இந்த மாதிரி ரொம்ப பாடி ஷேமிங் பண்ணாங்க. என்னோட ஸ்டமக் பத்தி, என்னோட பாடி பார்ட்ஸ் பத்தி ரொம்ப தப்பா பேசினாரு. நம்பர் வந்து பிளாக் பண்ணிட்டேன் நான்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, பொழப்பத்தை புழுத்த வழிகளா.
காயத்ரி ரகுராம அவங்க என்ன பண்ணாங்க, பெண்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு துணிஞ்சு கேள்வி கேட்டதுனால அவங்க கட்சியிலேருந்து வெளியே அனுப்பிட்டாங்க. டெய்ஸி அவங்க என்ன மாதிரி பண்ணாங்க, ஏது பண்ணாங்கன்னு ஊருக்கே உலகத்துக்கு தெரியும்.
கண்டிப்பா.
நவம்பர் 24 சிதம்பரம் ரகசியம் சொன்னேன். அங்கே 2 பேரும் இதே மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆக மொத்தத்தில் பாஜக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லும்போது, நான் பெண்களுக்காக போராடுறேன், பெண்களுக்காக நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு பாஜக போறேன்னு சொல்றீங்கன்னா அதனோட அர்த்தம் என்ன, அதனோட பொருள் என்ன?
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஒரு சைடு மட்டுமே நம்ம பாக்குறோம், இன்னொரு சைடையும் நம்ம பார்க்கணும். ஊசி இடம் கொடுக்காம நூல் உள்ள நுழையாது சொல்லுவாங்க.
ஊசி யாரு நூல் யாரு?
அவங்களோட விமனோட அசிங்கப்படுத்த விரும்பல.
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையாதுன்னா பெண்கள் இடம் கொடுக்காம ஆண்கள் நுழைய மாட்டாங்க.
அப்படியே எடுத்துக்கலாம், இன்னும் ஆப்போசிட் சைட்லாவும் எடுத்துக்கலாம்.
இது பாஜக நிறைய இருக்கு.
இவளுக்கு பேட்டியை முடிக்கிறக்குள்ள என் வேட்டியை உருவி உள்ள இருக்க போட்டி எடுத்தாலும் எடுப்பாங்க போல் இருக்கே. கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு விடுங்கம்மா, கம்மா கரையில கொஞ்சம் வேலை இருக்கு.
உலகிலேயே பெண்களுக்கு ஆபத்தான நாடு இந்தியா என பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்ற வழக்குகளை சந்தித்து வரும் சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் அதிகமானோர் பாஜகவில் இருப்பதாக ADR ஆய்வறிக்கை கூறுகிறது.
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? ஏற்கனவே உலகம் பூரா சிரிச்சுக்கிட்டு இருக்கு, இதுல வேற இப்படி ஒரு தேவையா என்னமோ இவங்களுக்கு வலிஞ்சு வலிஞ்சு விழுகிற மாதிரி.
கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்ட 66 பேருக்கு நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட பாஜக அனுமதி அளித்துள்ளது.
பண்ணி வச்சிருக்கீங்க, பண்ணி வச்சிருக்கீங்க,
பண்ணி வச்சிருக்கீங்க.
இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டோ இவங்க வந்துட்டு ஒன்லி பாஜக எடுக்கல, இருக்கிற கட்சியெல்லாம் ஆய்வு செய்து இதுல நம்பர் 1 இடத்துல பாஜக வந்திருக்குன்னு சொல்றாங்க.
நம்பர் 1.
ராஸ்கல், ரொம்ப நக்கல் விடாயாவே.
தப்பு தான், தப்பான விஷயம் தான். அதை நாங்க திருத்துறதுக்கு இன் ஃபியூச்சர் எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்.
வயசு என்ன? 28 முடிஞ்சு 29 ஆரம்பமாக போகுது.
இந்த கிழவிக்கே 29னா மத்தவங்களுக்கு எல்லாம்
9 10 இருக்கும்.
ரவுடிகள், குற்றவாளிகள், சிறைக்கு போனவங்க, குற்றம் சுமத்தப்பட்டவங்க, குற்றத்துக்கு ஆளாகினவங்க, அந்த மாதிரி வெளியே வந்தவனே முதல்ல போகிற தேடுற இடம் பாஜக. சுமார் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் 9,000 கோடி ரூபாய் முதலீடு செய்து இந்த பணத்தை எல்லாம் எடுத்து ஒருத்தர் மோசடி செய்கிறாரு. தேடப்படும் குற்றவாளியாக காவல்துறை தேடி கொண்டிருக்காங்க. இந்த சூழல்தான் அவர் தமிழக பாஜகவின் விளையாட்டு மற்றும் மேம்பாட்டு பிரிவு மாநில செயலாளராக நியமிக்கப்படுறார்.
அம்புட்டிய தூர்வாரி தூக்கிட்டு போயிட்டானுங்களா? ஆத்தாடி ஆத்தி, அதை எடுத்துக்கிட்டு போனானே, நல்லா இருப்பானா அவன்? விளங்க மாட்டானே.
மோடியை வரவேற்கக்கூடிய அந்த குழுவில் இருக்கிறாரு. அண்ணாமலை மாலை போட்டு வரவேற்கிறாரு. எத்தனை பேருடைய வயித்தெரிச்சல் கேட்பாங்களே, ஏங்க நீங்கள் நல்லா இருப்பீங்களான்னு கேட்பாங்களே.
ஏன்டா இப்படி காசு காசுன்னு பிச்சு புடுங்குறீங்க? இதை விட எங்கேயாவது பிச்சை எடுத்து பழைக்கலாமே. என் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா, நீட்டி நீட்டி வாங்குறவங்க கையெல்லாம் விளங்காம போகணும்.
இதெல்லாம் எனக்கு நினைச்சா கஷ்டமா இருக்கு.
ஆந்திராவில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் 50 ரூபாய்க்கு மது பாட்டில்கள் விற்கப்படும் என அம்மாநில பாஜக தலைவர் தெரிவித்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
சார், நீங்க மது பாட்டில் வாங்குறதுனால தான் சார் அவங்க விற்கிறாங்க.
வாங்குறவ அயோக்கியனா நான் ஆட்சிக்கு வந்தா இது கம்மி ரேட்ல தரேன்னு சொல்றானே, அவனை என்ன சொல்றது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
காந்தியை சுட்டது யாரு?
காட்சே.
எந்த அமைப்பில் இருந்தான்?
எனக்கு அவ்வளோ டீட்டெயில்ஸ் தெரியாது சார், நீங்க சொல்லுங்க.
RSSல இருந்திருக்கிறார். காந்தியுடைய போட்டோ வச்சு துப்பாக்கி வச்சு சுடுறாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை.
நல்ல விஷயத்த மட்டும் தான் இன்டர்நெட்ல தேடிட்டு இருந்தேன் நான் பிஜேபி பத்தி. நீங்க இப்ப இவ்ளோ நெகட்டிவ் விஷயத்தை என் மண்டக்குள்ள ஏத்தி நீங்க வந்து என்ன வந்து வேற டைரக்ஷன்ல ஃபோக்கஸ் பண்ண வைக்கிறீங்க. நான்
அதாலே வர்கீஸ் அங்கதான் நிக்கிறான், வர்கீஸ் அங்கதான் நிக்கிறான், வர்கீஸ்.
வேற டைரக்ஷன்ல உங்களை ஃபோக்கஸ் பண்ண நான் வைக்கிறேன்.
இல்ல, இந்த சைடையும் பாரு, இந்த சைடையும் பாரு, இவ்ளோ ஏன் நல்ல விஷயத்தை எனக்கு சொல்லி கொடுங்கன்னு சொல்றேன் நான். எனக்கு நல்ல விஷயமா சொல்லி கொடுங்களேன் சார்.
நித்யா, மனசாட்சியோடு பேசு. நல்ல விஷயம் இருந்தா சொல்ல மாட்டேன், நான் வச்சுக்கிட்டு வஞ்சகமாக பண்றேன்.
இன்சல்டிங். இப்ப ரவுடிங்களா என்ன பண்ணுவாங்க தெரியலையே.
எனக்கு ஒரே ஒரு டவுட் சார் ஆக்சுவலி. மாமா மாமா நீ ஏன் வாய் கொடுக்குற?
சொல் சொல் சொல்லுமா சொல்லுமா.
கொரோனா டைம் வந்தது இல்ல சார்?
ஆமா ஆமா.
அப்போ வந்து என்ன ஆச்சு?
எல்லாம் செத்தாங்க. இது மோடியுடைய சாதனையாக அப்ப பேசப்பட்டுச்சு.
சாதனை இல்லையா சார்?
வேதனை தானே. அவங்க சொல்லுமா.
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்?
குண்டக்கன்னா என்ன?
கொரோனா 2ல சிலிண்டர் இல்லாம எல்லா ஸ்டேட்லயும், உத்தரப்பிரதேசம் எல்லா இடத்துலயும்
சிலிண்டர் மானியம் இருக்குல்ல சார்?
மா, அந்த சிலிண்டர் இல்லம்மா, இது ஆக்சிஜன் சிலிண்டர். ஏமா இப்படி இருக்கிற? போறதுக்கு முன்னாடி இப்படி குழம்பி இருக்கிற?
Same same puppy same puppy same.
ஓ, இது முன்னாடி ஒரு அசிங்கப்பட்டதே இல்லையாமா?
நீ சரியான ஆள் தான் பாஜக போறதுக்கு, அது தெளிவா தெரியுது.
Thank you
ரைட்டு, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நீ சொன்னதே சந்தோஷம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ரைட்டு.
பாஜகவில் உற்சாகமாக சேர்வதற்கு மிக சிறந்த ஒரு வழிகாட்டியாக இந்த நிகழ்ச்சி அமையும் என்பதில் நம்பிக்கை எனக்கு இருக்கு.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியில் தங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு மிகவும் அழகாக அருமையாக விளக்கம் அளித்தீர்கள். மிக்க நன்றி.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துரா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.